இப்போ நடந்ததில்ல இந்த சம்பவமும் திமுக அரசு தான் வந்து பொறுப்பேற்க வேண்டும் இந்த சம்பவத்துக்கு. ஸோ எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கிறீங்க, இது எங்கள் ஆட்சியில் தான் நடந்தது, எங்கள் ஆட்சியில் தான் நடந்ததுன்னு. அப்போ இதையும் நீங்கள் தான் கிளைம் பண்ணணும்.
இல்லை, அப்படி தானே களத்தில் நடக்குது.
இல்லை நீங்கள் சரி,
பிரச்சாரத்துக்கு போகும்போது அவங்க கட்டுப்பாடே இல்லாமல் போகிறது தானே இது மாதிரியான விஷயங்கள்.
இல்லை நீங்கள் அப்படி பார்க்கக்கூடாது. ரசிகர்கள் அப்படி தான் இருப்பாங்க, ஓகேங்களா? பாதுகாப்பு தர வேண்டியது அரசாங்கம். தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து கரூரில் அந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானா இருக்குல்ல, பெருநிலை, அந்த இடத்த வந்து பர்மிஷன் கேட்டாங்க. அது வந்து 1,20,000 சதுரடி இருக்குது, அங்கே கிட்டத்தட்ட ஒரு 60,000 பேர் நிற்கலாம், எங்களுக்கு அங்கே பர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு காவல்துறையிடம் வந்து கேட்கப்படுகிறது. அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அங்கே கொடுக்க முடியாது, வேறு லெட்டர் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வேலுசாமிபுரத்தில் வந்து ஒரு இடத்த கொடுக்குறாங்க. அது ரொம்ப குறுகலான இடம்.
திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதி தான் இதுக்கு காரணம் அப்படின்னு தவெக சார்பில் வந்து சொல்லப்படுது. உண்மையாகவே அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கா?
இல்லை சதி அதுக்கு பின்னாடி நான் போகக்கூடாது. ஆனால் நிறைய கேள்விகள் வந்து எழுப்பப்படுது. அந்த ஜென்செட் நைட்டில் லைட் எரிஞ்சதில் அதை யார் ஆஃப் பண்ணாங்க, விஜய் மேலே வந்து செருப்பு யார் வீசினா, கற்களை யார் வீசினா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. விஜய் அவர்கள் பேசும்போதே ஆம்புலன்ஸ் வந்து நடுவில் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேள்வி எழுப்புறாங்க. இப்படி தொடர்ந்து கேள்வி எழுப்புனா இந்த கேள்விக்கெல்லாம் யார் விடை சொல்லுவா?
இல்லை, விஜய்க்கு வந்து மதியம் 12 மணிக்கு தான் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க காவல்துறை. ஆனால் அவர் வந்து நைட்டு 7 மணிக்கு வர்றதுக்கான காரணம் என்ன?
அரியலூர்லேயும் பேசினார், அங்கே எதுவும் நடக்கலை, நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருவாரூர்லேயும் பேசினார், அங்கே எதுவும் நடக்கலை, ஓகேங்களா, அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் இரவு நேரங்களில் பேசப்பட்டது. அப்போ வந்து இங்கே கரூரில் மட்டும் ஏன் இரவு நேரத்தில் இந்த மாதிரி விஷயம் நடக்குது? ஏன்னா அங்கேயும் வந்து சொன்ன டைமுக்கு போகல விஜய் அவர்கள், அங்கெல்லாம் நடக்கலை, அப்போ கரூரில் மட்டும் ஏன் நடக்குதுன்னு ஒரு கேள்வி எழுது. இப்போ வந்து சத்யராஜ் பேசுகிறாரு, அதே போல் நடிகைகள் ஓவியாலேருந்து அப்புறம் வந்து நிறைய கேரளா நடிகைகள் நடிகர்கள் அப்படி எல்லாம் வந்து பேசுகிறாங்க. யார் ஷோக்கு இவங்க எங்கே போனாங்க? இவங்களாம் வந்து திமுக அரசாங்கத்தால் பே பண்ணப்பட்டு பேசுகிறவங்க. இப்போ பத்திரிகையாளர் இவங்க பேசுகிறாங்கல்ல, அவங்களாம் யார் பேசுனாங்க? அதற்காக கரூரில் நடந்ததை வந்து நான் நியாயப்படுத்தலை, ஓகேங்களா? நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அங்கேயும் போயிருக்கணும். தமிழக வெற்றி கழகத்தையும் விஜயம் வந்து நீங்கள் வந்து பழி போடணும் அவங்க மேலே, இதுக்கு காரணம் அவங்க தான் சொல்லிட்டு தான் நாங்கள் வரீங்க. அப்போ முதல்வர் தலைமையில் நடந்த அந்த ஏர் ஷோக்கு யார் பொறுப்பு? திமுக தானே. அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? அப்போ வந்து இங்கே இருக்கிற நடிகை நடிகைகள் என்ன பேசுனாங்க? அன்பில் மகேஷ் வந்து இன்னைக்கு வந்து அழுது புலம்புறாரு, கதறாரு, ஏன் அங்கே போகல?
இல்லை, அழுதுட்டு சொல்கிறாரு, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா பண்ணுங்கடான்னு சொன்னால் ஏன் பண்ணவே மாட்றாங்க?
சரி சரி ரூல்ஸை ஃபாலோ பண்ணலப்பா, நடந்துருச்சு. நான் சரி விஜய் மேலேயே வந்து தப்பு, விஜய் பண்ணது தப்பு, தமிழக வெற்றி கழகம் செய்தது தவறு அப்படின்னு வச்சுக்கலாம்.
போய் இந்த மாதிரி இறந்தால், விபத்தில் இறந்தால் அது தவறு, அதற்காக நாங்கள் ஹாஸ்பிட்டல் முன்னாடி போய் அழுவோம், கதறுவோம். ஸோ இந்த இடத்த வந்து இத்தனை பேர் கூடுவாங்க, இந்த இடம் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்குல்ல, உளவுத்துறைக்கு தெரிஞ்சிருக்குல்ல. அவங்க 10,000 பேருக்கு லெட்டர் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி திமுக தரப்பில் சொல்கிறாங்க. இப்போ நாமக்கல்லன்னா 10,000 பேராக வந்தாங்க, திருச்சியிலன்னா 10,000 பேராக வந்தாங்க, திருவாரூர்லன்னா 10,000 பேராக வந்தாங்க. இப்போ விஜய் பேசுகிறாருன்னா அது செந்தில் பாலாஜிக்கு பெரிய இமேஜ் வந்து அடி வாங்கும். ஸோ அதிலேருந்து காப்பாற்றுன்னு சொல்லிட்டு கூட பண்ணியிருக்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களாகட்டும், அண்ணன் சீமான் ஆகட்டும், திருமாவளவன் ஆகட்டும், அதே போல் அண்ணாமலை அவர்களாகட்டும், ஸோ அவங்களாம் எப்படி பார்க்குறாங்கன்னா, ஸோ விஜய் பக்கம் இந்த டைமத்தில் நிற்கணும். ஏன்னா இப்போ வேலுசாமி போடுறாங்களா அதே இடத்துல அதுக்கு முந்தின நாள் வந்து அவர் கூட்டம் நடக்குது. இப்போ கூட்டம் வராங்க, கூட்டம் வந்து கண்ட்ரோல் செய்யப்படுது, அது காவல்துறையால் கண்ட்ரோல் செய்யப்படுது. அப்போ விஜயோட கூட்டம் ஏன் கண்ட்ரோல் செய்யப்படுதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு. உதயநிதி வந்தால் வந்து அவங்க கேட்குற இடத்த கொடுக்குறீங்க, ஸ்டாலின் அவர்கள் வந்தால் அவர் கேட்குற இடத்த கொடுக்குறீங்க.
அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் லியோ ஸ்டாலின் அவர்கள். அவரிடம் பல்வேறு வகையிலான கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்படக்கூடிய விஷயமாக கரூரில் நடந்த தவெக பிரச்சாரத்தில் 40க்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்திருக்காங்க. பலர் வந்து இன்னும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கணுன்னா, இப்போது தமிழ்நாட்டில் வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்தால் அதுக்கு நாங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எங்கள் இது காரணம் திராவிட மாடல் அரசாங்கம் தான், அதே போல் இதுக்கு காரணம் ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்லிட்டு தொடர்ந்து நீங்கள் சொல்லிட்டு வராங்க. இப்போ கல்வியில் சிறந்த தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டாடினாங்க, இயக்குநர்களை வச்சு ஒரு நிகழ்ச்சியை இயக்குனாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி வந்து இந்தியாவிலே வந்து நம்பர் 1 முதல்வர்னா தான் தமிழ்நாட்டோட வளர்ச்சி விகிதம் அந்த அளவுக்கு அதிகமாகிடுச்சு. தமிழ்நாட்டில் வந்து நிறைய கல்வி நிறுவனங்கள் வந்து சிறப்பாக செயல்படுகிறது. தமிழ்நாட்டில் வந்து நான் கிட்டத்தட்ட மாவட்டத்திற்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பெருமை பீத்திக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து இப்போ நடந்ததில் இந்த சம்பவமும் திமுக அரசு தான் வந்து பொறுப்பேற்க வேண்டும் இந்த சம்பவத்துக்கு. ஸோ எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கிறீங்க, இது எங்கள் ஆட்சியில் தான் நடந்தது, எங்கள் ஆட்சியில் தான் நடந்ததுன்னு. அப்போ இதையும் நீங்கள் தான் கிளைம் பண்ணணும். ஏன்னா உங்கள் அரசாங்கத்தின் கீழ் தான் இது நடக்குது, உங்கள் காவல்துறை சரியாக பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் வந்து நிறைய கட்சிகள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை வந்து குற்றம் சொன்னாங்க. அதே போல் அவர்களோட ரசிகர்களை வந்து குற்றம் சொன்னாங்க. தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது கொள்கை இல்லாத கூட்டம், என்னைக்காவது ஒரு நாள் ஆபத்தாக முடிய போகுது, அந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் தமிழக வெற்றி கழகத்தின் மீது வச்சாங்க.
இல்லை, அப்படி தானே களத்தில் நடக்குது.
இல்லை நீங்கள் சரி,
பிரச்சாரத்துக்கு போகும்போது அவங்க கட்டுப்பாடே இல்லாமல் போகிறது தானே இது மாதிரியான விஷயங்கள்.
இல்லை நீங்கள் அப்படி பார்க்கக்கூடாது.
ரசிகர்கள் அப்படி தான் இருப்பாங்க, ஓகேங்களா? பாதுகாப்பு தர வேண்டியது அரசாங்கம், புரியுதுங்களா? சரி, இத்தனை பேர் கூட்டம் கூடுனா இந்த மாதிரியான ஒரு விபத்து ஏற்படணும்னு உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? அதே போல் நீங்கள் வந்து அத்தனை பேர் லட்சம் பேர் கூடுறாங்கன்னா எதுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கல? தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து கரூரில் அந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானா இருக்குல்ல பேருந்து நிலையம், அந்த இடத்த வந்து பர்மிஷன் கேட்டாங்க. அது வந்து 1,20,000 சதுரடி இருக்குது, அங்கே கிட்டத்தட்ட ஒரு 60,000 பேர் நிற்கலாம், எங்களுக்கு அங்கே பர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு காவல்துறையிடம் வந்து கேட்கப்படுகிறது. அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அங்கே கொடுக்க முடியாது, வேறு லெட்டர் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வேலுசாமிபுரத்தில் வந்து ஒரு இடத்த கொடுக்குறாங்க. அது ரொம்ப குறுகலான இடம். அந்த இடத்த கொடுக்கும்பொழுது உங்களுக்கு இயல்பாகவே தெரியும், உங்களுக்கு திருச்சியில் எவ்வளோ கூட்டம் கூடியது, அதே போல் நாகப்பட்டினம், திருவாரூர் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போ மதுரையிலையும் விக்கிரவாண்டிலையும் வந்து பெரிதாக அசம்பாவிதம் நடப்பதற்கு காரணம் என்னென்னா அங்கேருந்து ஸ்பேஸு ரொம்ப ஸ்பேஸாக இருந்துச்சு. சரி, நீங்கள் இப்படி தள்ளி விட்டால் அந்த பக்கம் போய் விடுவான். ஆனால் இங்கே அப்படி இல்லை, பக்கத்தில் கட்டடம், கடை வீதி எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அங்கே போகிறதுக்கான வாய்ப்பும் இல்லை, காற்றோட்டமும் இல்லை. அதே போல் நைட்டில் வந்து ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துருக்கு. சரி, நம்ம வந்து இந்த இடத்துல காவல்துறை மற்றும் உளவுத்துறை தான் வந்து கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது. என்ன காரணம்னா, இவன் வந்து இப்போ திமுக அந்த சார்பு ஊடகங்கள் திமுக தரப்புல என்ன குற்றச்சாட்டை வைக்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து லெட்டர் கொடுத்ததே 10,000 பேருக்கு தான், அப்போ 10,000 பேருக்கு தகுந்த ஒரு இடத்த தான் எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முதல் நாள் வந்து அந்த மாவட்டத்தோட ஒரு நிர்வாகி, தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகி காவல்துறையில் போய் லெட்டர் கொடுக்குறாரு, எங்களுக்கு அந்த இடம் வேணாம், இன்னொரு இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படி கேட்கும்பொழுது நீங்கள் வந்து இடத்த ஏன் அந்த இடத்த ஏன் கொடுக்குறீங்க? அதே போல் அதுக்கு முந்தின நாளும் அதிமுக தரப்பில் வந்து தேர்தல் பரப்புரைக்காக ஒரு இடம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதுவும் அதே வேலுசாமிபுரம் தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து கூட்டம் அதிகமாக கூடினாலும் லைக் அவங்க ரசிகர்கள்ல அங்கே சேர் போடப்பட்டது. ஸோ அது வந்து சமாளிச்சிட்டாங்க ஓரளவு, ஓகேங்களா? கூட்டம் வந்தாலும் வந்து சமாளிச்சிட்டாங்க. பட் இங்கே வந்து நிறைய கூட்டம் வருது. இதை வந்து யார் கணிச்சிருக்குன்னா உளவுத்துறை தான் கணிச்சிருக்கணும். அவன் கணிக்காமல் தவற விட்ட அந்த விளைவு தான் இது அப்படின்னு நான் பார்க்குறேன்.
தவெக சார்பில் அளிக்கப்பட்ட புகாரில் இது வந்து ஒரு சதி நடந்திருக்கு, திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதி தான் இதுக்கு காரணம் அப்படின்னு தவெக சார்பில் வந்து சொல்லப்படுது. உண்மையாகவே அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கா?
இல்லை, சதி அதுக்கு பின்னாடி நான் போகக்கூடாது. ஆனால் நிறைய கேள்விகள் வந்து எழுப்பப்படுது. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து அங்கேருந்து ஏன் லேட்டாக வந்தாருன்னு ஒரு கேள்வி எழுப்பப்படுது திமுக காரங்க சார்பாக. அதே போல் அதிகம் கூட்டம் கூடும் தமிழக வெற்றி கழகத்துக்கு எதுக்கு வந்து இந்த ஸ்பேஸே இல்லாத இவ்வளோ குறுகலான இடம் கொடுக்கப்பட்டதுன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதே போல் இன்னும் சிலர் என்ன எழுப்புறாங்கன்னா, அந்த ஜென்செட் நைட்டில் லைட் எரிஞ்சதுல அதை யார் ஆஃப் பண்ணாங்க, விஜய் மேலே வந்து செருப்பு யார் வீசுனா, கற்களை யார் வீசுனா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. விஜய் அவர்கள் பேசும்போதே ஆம்புலன்ஸ் வந்து நடுவில் போச்சு.
அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேள்வி எழுப்புறாங்க. இப்படி தொடர்ந்து கேள்வி எழுப்புனா இந்த கேள்விக்கெல்லாம் யார் விடை சொல்லுவா? காவல்துறை தான் சொல்லணும். ஏன்னா அவங்க தான் வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் வந்து பாதுகாப்பில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அத்தனை பேர் கூட்டத்துக்கு கிட்டத்தட்ட வந்து காவல்துறை தரப்பில் 27,000 பேர்னு சொல்கிறாங்க. ஆனால் பத்திரிகைகளை எப்படி சொல்கிறாங்கன்னா 2லேருந்து 3 லட்சம் பேர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. 2லேருந்து 3 லட்சம் பேர்னா கிட்டத்தட்ட எப்படினாலும் ஒரு 10,000 5,000லேருந்து 10,000 போலீஸார் நீங்கள் போட்டால் தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் அங்கே வந்ததே அவங்க பர்மிஷன் கேட்டதாக சொன்னதே வந்து 10,000 பேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா காவல்துறைக்கு வந்து முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு இவ்வளோ கூட்டம் கூடுவாங்க. சரி, அவர்கள் தான் தமிழக வெற்றி கழகம் என்பது ஒரு புதிதாக தொடங்கப்பட்ட கட்சி. அந்த கட்சியில் வந்து நிர்வாகிகள் வந்து அனுபவம் இல்லாதவர்கள், விஜய் உட்பட. அப்போ இந்த அரசாங்கம் வந்து என்ன பண்ணிருக்கணும், ஏற்கனவே திருச்சிலையும் சரி அரியலூர்லேயும் நாமக்கல்லையும் நிறைய கூட்டம் கூடுச்சு. தெரியாத பசங்க ஏதோ கேட்குறானுவன், தம்பி இவ்வளோ கூட்டம் கூடாது, அதிகமாக கூடும், உனக்கு அதிக போலீஸ் நான் பாதுகாப்பு தரேன், கொஞ்சம் ஸ்பேசியஸான இடம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்பில் தான் வந்து அந்த அந்த அவங்கள வந்து லைக் சின்ன பசங்க அனுபவம் இல்லாத பசங்கன்னு சொல்லிட்டு இவங்க வழி நடத்திருக்கணும்.
வழி நடத்தணும்.
ஆனால் அந்த காவல்துறை வந்து கேட்ட இடத்தும் கொடுக்கல, போலீஸாரையும் வந்து 500 பேருக்கு மேலே வந்து கொடுக்கல. அப்படின்னும் போது உங்களுக்கு இயல்பாகவே தெரியுது இல்லை யார் மேலே தவறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் தரப்பு மேலேயும் தவறு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை, ஓகேங்களா. உங்களுக்கு வந்து விஜய் தரப்புலேருந்து நிறைய முறை சொல்கிறாங்க, பெண்களை அதே போல் கர்ப்பிணி பெண்கள் குழந்தைகளை கூப்பிட்டு வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க.
காவல்துறை தரப்புலையும் அது சொல்லப்படுது, தவெக சார்புலையும் சொல்லப்படுது.
நான் சொல்லப்படுது. நம்ம வந்து பொதுமக்களை வந்து எந்த இடத்துலையும் குற்றம் சாட்டவே முடியாது.
அவங்ககிட்ட
ஒரு அனுபவத்தில் தான் வந்து பாடம் கற்றுப்பாங்க. இது வந்து ஒரு அனுபவம், இது ஒரு விபத்து. இதில் வந்து நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக தமிழக வெற்றி கழகத்தையோ இல்லை விஜயோ குற்றம் சாட்ட முடியாது. அதே போல் திமுக தரப்பில் வந்து சொல்கிறாங்கல்ல விஜய் தான் காரணம், தமிழக வெற்றி கழகம் தான், அதையும் நம்ம ஏற்றுக்க முடியாது, ஓகேங்களா. ஏதாவது ஒரு இடத்துல யாராவது ஒரு இடம் விட்டு கொடுத்துருந்தா வச்சுங்களேன், இதை வந்து தவிர்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எல்லாம் பொதுமக்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து புரிஞ்சிருக்கணும். இவ்வளோ கூட்டம் கூடனா, அதுவும் இரவு நேரம், பகலாக இருந்தாலும் வந்து நீங்கள் காப்பாற்றிடலாம், ஓகே. இரவு நேரத்தில் இந்த மாதிரியான கூட்டம்லாம் கூடனா என்ன நடக்குதுன்னே தெரியாது.
இல்லை, விஜய்க்கு வந்து மதியம் 12 மணிக்கு தான் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க காவல்துறை. ஆனால் அவர் வந்து நைட்டு 7 மணிக்கு வர்றதுக்கான காரணம் என்ன? அதுதான் இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லப்படுது.
இல்லை, அது எனக்கு முக்கிய காரணமாக இல்லையான்னு தெரியல. ஏன்னா அரியலூர்லேயும் பேசினார், அங்கே எதுவும் நடக்கலை, நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருவாரூர்லேயும் பேசினார், அங்கே எதுவும் நடக்கலை, ஓகேங்களா, அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் இரவு நேரங்களில் பேசப்பட்டது. அப்போ வந்து இங்கே கரூரில் மட்டும் ஏன் இரவு நேரத்தில் இந்த மாதிரி விஷயம் நடக்குது? ஏன்னா அங்கேயும் வந்து சொன்ன டைமுக்கு போகல விஜய் அவர்கள், அங்கெல்லாம் நடக்கலை, அப்போ கரூரில் மட்டும் ஏன் நடக்குதுன்னு ஒரு கேள்வி எழுது. ஒருவேளை விஜய் அவர்கள் வந்து சீக்கிரமாக போயிருந்தால் அது நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குது, இல்லை வந்து அது வந்து ஒரு ப்ராபபிலிட்டி தான். அப்படி அவர் சீக்கிரமாக வந்திருந்தால் நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்லலாம். பட் ஏன்னா நீங்கள் வர வழியில் வந்து எவ்வளோ கூட்டம் வந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வாகனம் வந்து வேகமாக வந்தாலும் ரசிகர்கள் வந்து அடிபட வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பொறுமையாக வந்தாங்க. ஏன் வந்து பொறுமையாக வந்தாங்கன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் விஜய் தரப்புலேருந்து எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல. அவங்க விளக்கம் கொடுத்த பிறகு நம்ம அது தொடர்பாக பேசலாம்.
ஆனால் இந்த விஷயத்தில் வந்து திமுக அதிகப்படியான மும்முரமான செயல்பட்டாங்க. கள்ளக்குறிச்சியிலையோ இந்த மாதிரி கள்ளச்சாராய விபத்தெல்லாம் இந்த அளவுக்குலாம் வேகமாக செயல்படலை. இந்த விஷயத்தில் திமுக வந்து ரொம்பவே தீவிரமாக செயல்பட்டாங்க. இதுக்கான பதிவுகள் உடனடியாக போடப்பட்டது. உடனே எல்லா அமைச்சர்களும் களத்துக்கு வந்தாங்க. எல்லாருமே மக்களுடைய மக்களாக இருக்காங்க அப்படின்னு திமுக தரப்புலன்னு சொல்லப்படுது. இந்த வேகத்தை தவெக சார்பிலேருந்து விமர்சனமாக வைக்கப்படுது. இது சரியான விமர்சனமா?
இல்லை, சரியான விமர்சனம் தான் நான் பார்க்குறேன். நீங்கள் வந்து அதுக்குள்ளே போக முடியாது. இதுக்கு முன்னாடி வந்து நிறைய இஷ்யூ நடந்துச்சு. ஏர்ஃபோர்ஸ் சார்பாக வந்து மெரினா பீச்சில் அக்டோபர் மாதம் வந்து ஒரு ஷோ நடத்தினாங்க.
விமான சாகசம்.
அது எப்படி பிளான் பண்ணாங்கன்னா, மக்கள்லாம் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் இருப்பாங்க, நடுவில் வந்து ஒரு ஸ்பேஸு, அங்கே வந்து அஃபீஷியல்ஸு அரசியல்வாதிகள்லாம் உட்காந்தாங்க. அந்த ஷோ வந்து ஒழுங்காக பிளான் பண்ணல. இப்போ ஒரு வாகனம் வராங்கன்னா வாகனம் எப்படி வேணால் வரலாம், எப்படி வேணால் போகலாம், எங்கே வேணால் நிற்கலாம், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து அங்கே இருந்தது. அதை வந்து வழி யாரும் நடத்தலை. ஓகேங்களா? அது அது இப்போ ஏர்ஃபோர்ஸ் ஷோ ஒன்று நடந்தது, அதில் 5 பேர் செத்தாங்க. அதுக்கு யார் பொறுப்பு? இப்போ வந்து சத்யராஜ் பேசுகிறாரு, அதே போல் நடிகைகள் ஓவியாலேருந்து அப்புறம் வந்து நிறைய கேரளா நடிகைகள் நடிகர்கள் அப்படி எல்லாம் வந்து பேசுகிறாங்க. ஏர் ஷோக்கு இவங்க எங்கே போனாங்க? இவங்களாம் வந்து திமுக அரசாங்கத்தால் பெய்டு, அதாவது பே பண்ணப்பட்டு பேசுகிறவங்க, ஓவியா ஆகட்டும் மற்ற நடிகர்களாகட்டும். ஸோ அப்போ ஏர் ஷோவில் வந்து அத்தனை பேர் செத்தாங்களா? கள்ளக்குறிச்சி மரணத்தில் அந்த ஏர் ஷோக்கு வந்து திமுக தரப்புலேருந்து எந்த அமைச்சர் போனார் பாதிக்கப்பட்டவங்களை பார்க்க? இப்போ பத்திரிகையாளர் அவங்க பேசுகிறாங்கல்ல, அவங்களாம் யார் பேசுனாங்க? அதற்காக கரூரில் நடந்ததை வந்து நான் நியாயப்படுத்தலை. ஓகேங்களா? நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அங்கேயும் போயிருக்கணும். அப்போது தமிழக வெற்றி கழகத்தையும் விஜயம் வந்து நீங்கள் வந்து பழி போடணும் அவங்க மேலே, இதுக்கு காரணம் அவங்க தான் சொல்லிட்டு தான் நாங்கள் வரீங்க. அப்போ முதல்வர் தலைமையில் நடந்த அந்த ஏர் ஷோக்கு யார் பொறுப்பு? திமுக தானே. அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? அப்போ வந்து இங்கே இருக்கிற நடிகை நடிகைகள் என்ன பேசுனாங்க? ஸோ அது ஒரு வாரமாக வச்சிடலாம். கள்ளக்குறிச்சியில் வந்து 67 68 பேர்கிட்ட இறந்தாங்க கள்ளசாராயம் குடிச்சிட்டு. இதுனாச்சும் ஒரு விபத்து. இங்கே கரூர் நடந்தது விபத்து. யாரும் வந்து நிறைய பேர் சதின்னு சொல்கிறாங்க, இல்லை காவல்துறை தான் காரணம்னு சொல்கிறாங்க, அதே போல் இல்லை விஜய் ரசிகர்கள் தான் காரணம், இல்லை விஜய் லேட்டாக வந்தது தான் காரணம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் கள்ளக்குறிச்சியில் நடந்தது முழுக்க முழுக்க காவல்துறை மற்றும் அரசியல்வாதிகளால் நடந்த படுகொலை. கலாச்சாரம் யார் வைப்பா? திருட்டுத்தனம் பண்ணுறது தான் வைப்பான். திருட்டுத்தனம் பண்ணுற பின்னாடி வந்து ஒரு அரசியல்வாதி இல்லாமல் இருக்க மாட்டான். அரசியல் பாதி காவல்துறைக்கு தெரிஞ்சும் அவன் ஏன் விற்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி வந்து அரசியல்வாதி இருக்கான்,
கள்ளச்சாராய மரணங்கள் தெரிஞ்சே நடந்தது.
தெரிஞ்சே நடந்தது. ஓகேங்களா? அப்போ திமுக அரசியல்வாதி காரணம், ஸ்டாலின் தான் வந்து அந்த காவல்துறைக்கு வந்து அமைச்சர்.
ஓகேங்களா? அந்த அமைச்சர் யாருன்னா ஸ்டாலின் அவர்கள். அப்போ அதுக்கு யார் பொறுப்பு? திமுக அரசாங்கம் தான் பொறுப்பு, திமுக காவல்துறை தான் பொறுப்பு, அங்கேருந்த திமுக நிர்வாகிகள் தான் பொறுப்பு. அப்போது இங்கே இருக்கிற திமுக அமைச்சர்கள் யாராவது அங்கே போய் பார்த்தாங்களா? அன்பில் மகேஷ் வந்து இன்னைக்கு வந்து அழுது புலம்புறாரு, கதறாரு. ஏன் அங்கே போகல?
இல்லை, அழுதுட்டு சொல்கிறாரு, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா பண்ணுங்கடான்னு சொன்னால் ஏன் பண்ணவே மாட்றாங்க?
சரி சரி, ரூல்ஸை ஃபாலோ பண்ணலப்பா, நடந்துருச்சு. நான் சரி விஜய் மேலேயே வந்து தப்பு, விஜய் பண்ணது தப்பு, தமிழக வெற்றி கழகம் செய்தது தவறு அப்படின்னு வச்சுக்கலாங்க. சரி, நீங்கள் இங்கே பண்ணதையே அங்கே பண்ணல, அதுவும் தவறு தான், இதுவும் தவறு தான். அப்போது உங்கள் ஆட்சியில் நடந்தால் உங்கள் கட்சியால் வந்து 67 பேர் செத்தா அது வந்து தவறு இல்லை. ஆனால் விஜய் தேர்தல் பிரச்சாரம் போய் இந்த மாதிரி இறந்தால், விபத்தில் இறந்தால் அது தவறு. அதற்காக நாங்கள் ஹாஸ்பிட்டல் முன்னாடி போய் அழுவோம், கதறுவோம். அப்போ அதுக்கு அங்கே வந்து நாங்கள் கள்ளச்சாராய மரணத்துக்கு வந்து போகவே மாட்டோம், அந்த குடும்பத்தை சந்திக்க மாட்டோம். ஏன்னா அது எங்கள் ஆட்சியில் நடந்தது, அது காரணமே நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷும் திமுக இருக்காங்களே நிர்வாகிகளும் அவங்களும் அதை தான் சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கலாம். இப்போ நீங்களே வந்து ஒரு பத்திரிகையாளராக இருக்கீங்க, அதை எப்படி எடுத்துக்கிறது? ஏன் அப்போ இங்கே இருக்கிற அங்கே இருக்கிற திமுக அமைச்சர்கள் அங்கே ஏன் போகல? பொன்முடி போகல, ஏவா வேலு போகல, முதலமைச்சர் போனாரா நேரில்? போகல. ஏன் போகல? அது உங்களுக்கு அசிங்கம். அவங்க ஆட்சியில் நடக்குது. இப்போ எல்லாமே உங்கள் ஆட்சியில் நடக்குதுன்னா எல்லா நன்மைகளும், இப்போ தொழில் வளர்ச்சியில் நாங்கள் தான் முன்னணி, கல்வியில் நாங்கள் தான் முன்னணி, மருத்துவத்தில் நாங்கள் தான் வந்து முன்னணியில் இருக்கோம். யாராவது ஒருத்தன் வந்து ஒரு விளையாட்டு போட்டியில் வின் பண்ணிட்டா வந்து அதுக்கு நாங்கள் தான் காரணம், திராவிட மாடல் ஆட்சி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களா? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா நீங்கள் தான் காரணம், அதையும் நீங்கள் கிளைம் பண்ணிக்கணும். இப்போ அங்கே செத்தாங்கல்ல, தமிழக வெற்றி கழகம் தேர்தல் பரப்புரையில் இருந்தாங்களே, அதுக்கும் நீங்கள் தான் காரணம். ஓகேங்களா? எல்லாத்துக்குமே வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போ என்ன நடந்தாலும் அது திமுக ஆட்சியில் தான் நடக்கிறது. இங்கே இருக்கிற முதலமைச்சர் தான் பொறுப்பு, இங்கே இருக்கிற அமைச்சர்கள் தான் பொறுப்பு. ஸோ முழுக்க முழுக்க வந்து நம்ம திமுகவை தான் வந்து இதை குறை சொல்லி ஆகணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வந்து தவறே இருந்தாலும் விஜய் லேட்டாக வராது, ஆபத்து இருக்கும், உயிரிழப்புகளும் நடக்கும்.
இப்போ
அதனால் நாங்கள் தடை பண்ணுறோன்னு சொல்லிட்டு தடை பண்ணால் யாராவது கேட்பாங்களா? அப்போது நீங்கள் மறுநாள் கூட வச்சுக்கோங்க, தடை பண்ணால் யாரும் கேட்க முடியாது. இந்த அரசாங்கம் வந்து தடை பண்ணால் சொல்லுவாங்க விஜய்க்கு எதிராக திமுக அரசு செயல்படுகிறதுன்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை டைம் ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து அந்த கொடுத்த டைமுக்கு மேலே நீங்கள் வந்து பிரச்சாரம் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தடை பண்ணுறாங்களா? நம்மளால் எதுவுமே கேட்க முடியாது. நாம் வந்து பேசலாம், நான் வந்து இந்த மாதிரி ஊடகங்களில் பேசலாம், இன்னும் ஒரு 4 பேர் பேசலாம், விஜய் ரசிகர்கள் வந்து சமூக வலைதளம் கொந்தளிப்பாங்க. ஆனால் இந்த மாதிரியான இழப்புகளை தடுத்துருக்கலாம்ல. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சால் தான் நடக்குது அது.
தவெகவில் விஜய் அவர்கள் வச்சிருக்கக்கூடிய ஐடி விங்க்கோ இல்லை பிஆர் டீமுக்கோ தெரியாத விஷயங்கள் காவல்துறைக்கு தெரியும், அரசாங்கத்துக்கு தெரியும்.
ஆமாம்,
அப்போ அவங்க வந்து இவங்களுக்கெல்லாம் தெரியாத விஷயத்தை இவங்க முன்னாடியே செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். இப்போது நம்ம தெருவில் வந்து ஒரு 4 பேர் போனாவே ஏன் போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க போலீஸ். ஏய் 4 பேர் ஏன்டா எங்கடா போகிறீங்க, யாரா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் வந்து கேட்பாங்க. ஸோ அது தவறுன்னு சொல்லலை.
ஸோ இந்த இடத்த வந்து இத்தனை பேர் கூடுவாங்க, இந்த இடம் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்குல்ல, உளவுத்துறைக்கு தெரிஞ்சிருக்குல்ல. உங்கள் 10,000 பேருக்கு லெட்டர் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி திமுக தரப்பில் சொல்கிறாங்க. இப்போ நாமக்கல்லன்னா 10,000 பேராக வந்தாங்க, திருச்சியிலன்னா 10,000 பேராக வந்தாங்க, திருவாரூர்லன்னா 10,000 பேராக வந்தாங்க. ஸோ அது கம்பேர் பண்ணணும் நீங்கள். ஸோ அவங்க இந்த இடம் கேட்குறாங்க, நம்ம இந்த இடம் கொடுக்கக்கூடாது. ஸோ அவங்களே ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து அவங்க கேட்டது தான் ஒரு நல்ல இடம். கரூர் ரவுண்டனா பக்கத்தில் இருக்கிற ஒரு ரவுண்டனா, லைட் ஹவுஸ் பக்கத்தில் ஒரு ரவுண்டனா, அது கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருக்கும், இடம் கொஞ்சம் தாராளமாக இருக்கும். ஆனால் இந்த இடம் வந்து கொஞ்சம் இக்கட்டான இடம், பக்கத்தில் கடை வீதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை அந்த இடத்துல என்னென்னா கொஞ்சம் காற்றோட்டமாக இருந்தால் கூட வந்து பொழைச்சதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே காற்று போகிறது கூட இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரால் சொல்லப்படுது. இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கவங்களாம் வந்து இது சதி திட்டம், நிறைய ஆடியோலாம் நீங்கள் ரிலீஸ் ஆயிடுச்சு கேட்டிருப்பீங்க, மிதிச்சியை கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்போ அருணா ஜெகதீசன் அவங்க தலைமையில் வந்து ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து நாமளே வந்து ஒரு ஆதாரம் இல்லாமல் ஒரு சாட்சி இல்லாமல் வந்து சொல்ல முடியாது எதையும். ஸோ அந்த வகையில் வந்து மற்ற மாவட்டங்களில் வந்து விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்தார். இப்போ கரூர் போனால் செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி கண்டிப்பாக பேச வேண்டியிருக்கும். நீங்கள் பேசாமல் வெளில வந்தால் இப்போ விஜய்க்கும் செந்தில் பாலாஜிக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நாமளே கேட்போம், நானே கேட்பேன்னு வச்சுங்களேன். அப்படி
செந்தில் பாலாஜியை கண்டு விஜய் பயந்துட்டாரு, பேச வந்து தவிர்க்கிறாரு அப்படின்னு சொல்லி.
பயந்துட்டாரா அப்போ கண்டிப்பாக விஜய் பேசுவார்னு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ விஜய் பேசுகிறாருன்னா அது செந்தில் பாலாஜிக்கு பெரிய இமேஜ் வந்து அடி வாங்கும். ஸோ அதிலேருந்து காப்பாற்றுன்னு சொல்லிட்டு கூட பண்ணியிருக்கலாம். பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ அவங்க முடிஞ்ச அளவுக்கு தடுத்துருப்பாங்க, முடியாத அளவுக்கு வந்து சரி விட்டுருப்பாங்க. காவல்துறையாலும் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு தான் நினைக்கிறேன் அந்த கூட்டத்தில்.
இப்போ வந்து இந்த விஷயத்தை வந்து நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் வந்து இதை சரியாக பண்ணியிருக்கணும், இது அவங்களுடைய அலட்சியம் தான் காரணம் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாலும் கூட ஒரு சில பேர் விஜய் அவர்களுக்கு வந்து ஆதரவாக வந்து கருத்துக்களை சொல்லியிருக்காங்க.
அதை தான் நானும் சொல்ல வரேன். என்னென்னா, விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு புதிது. விஜய் சுற்றி இருப்பவர்கள் இங்கே இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களாகட்டும், அண்ணன் சீமானாகட்டும், திருமாவளவனாகட்டும், அதே போல் அண்ணாமலை அவர்களாகட்டும், நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், ஸோ அவங்களாம் எப்படி பார்க்குறாங்கன்னா, ஸோ விஜய் பக்கம் இந்த டைமத்தில் நிற்கணும். ஏன்னா லைக் இது முழுக்க முழுக்க விஜயோட தவறும் இல்லை, அதே போல் விஜய் ரசிகர்களாகவும் நடக்கல, இது ஒரு விபத்து, ஓகேங்களா. ஸோ எதை பண்ணக்கூடாதுன்னு விஜய் தரப்புன்னு சொல்லப்பட்டதோ அதை பண்ணி ரசிகர்களால் ரசிகர்களுக்காகவே ஏற்படுத்தப்பட்ட ஒரு விபத்து அப்படின்னு தான் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயத்தை வந்து முழுக்க முழுக்க நல்லா கையாண்டதுன்னா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக நடந்து கொண்டார் அப்படின்னு நான் பார்க்குறேன். அவர் வந்து விஜயெல்லாம் ப்ளேம் பண்ணல. அவர் என்ன சொன்னார்னா, காவல்துறையினர் வந்து சரியாக பாதுகாப்பு கொடுக்கல, காவல்துறை நினைத்திருந்தால் இதை தடுத்துருக்கலாம். ஏன்னா அவரோட கூட்டம் அதுக்கு முந்தின நாள் தான் அங்கே நடந்துச்சு, அதே இடத்துல நடந்துச்சு. இப்போ வேலுசாமி போடுறாங்களே அதே இடத்துல அதுக்கு முந்தின நாள் வந்து அவர் கூட்டம் நடக்குது. இப்போ கூட்டம் வராங்க, கூட்டம் வந்து கண்ட்ரோல் செய்யப்படுது, அது காவல்துறையால் கண்ட்ரோல் செய்யப்படுது. அப்போ விஜயோட கூட்டம் ஏன் கண்ட்ரோல் செய்யப்படுதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு. அதிமுகவோட எம்பி, மாநிலங்களவை எம்பி இன்பதுரை அவர்கள் கேட்குறாரு.
உதயநிதி வந்தால் வந்து அவங்க கேட்குற இடத்த கொடுக்குறீங்க, ஸ்டாலின் அவர்கள் வந்தால் அவர் கேட்குற இடத்த கொடுக்குறீங்க, நாங்கள் வந்தால் நாங்கள் கேட்ட அனுமதி கேட்டால் நாங்கள் கேட்குற இடத்த ஏன் கொடுக்க மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவோட சமூக வலைதளங்களில் போட்டிருந்தார் இன்பதுரை. அதே போல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இன்னும் ரசிகர்கள் வந்து நீங்கள் தொண்டர்கள் அந்த மனநிலைக்கு மாறணும். ஏன்னீங்கன்னா இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கல, அசம்பாவிதம், அதை தடுக்கணும். இது வந்து உங்கள் தலைவருக்கு வந்து கொஞ்சம் இழுக்கு மாதிரி, அனுபவம் இல்லாதவர் அந்த மாதிரியான ஒரு பிம்பம் சூட்டப்படுது. ஸோ இனிமேலும் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது. அதே போல் திமுக அரசை வந்து அவர் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கார். ஒரு உண்மையாகவே வந்து காவல்துறை நினச்சிருந்தா இந்த உயிரிழப்புகளை வந்து தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதே போல் அண்ணன் சீமான் அவர்களும் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்கள் வந்து கடுமையாக விமர்சித்தார். ஸோ அவர் புரிஞ்சு கொண்டார் என்ன நடந்திருக்கு, நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து விஜய் அவர்களின் பக்கம்தான் நின்னார். ஸோ அண்ணாமலை அவர்களும் வந்து விஜய் அவர்களை வந்து சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. சரி, அரசியல்னு வரும்போது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும், நாம் வந்து ஒதுங்கிடக்கூடாது. அதே போல் எதிர்கட்சிகள்லாம் அந்த மாதிரி ஆளும் கட்சி இந்த மாதிரி குற்றம் சாட்டு வைப்பாங்க, பழி போடுவாங்க, அதுலேருந்து வெளில வந்து மீண்டும் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களும் சொல்லிட்டுருக்காரு, களத்துக்கு வரணும்னு சொல்லிட்டுருக்காரு.
இதோட முடங்கிடக்கூடாது, களத்துக்கு வரணும் திரும்பவும்.
ஸோ இதெல்லாம் வந்து ஆரோக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜய் அவர்கள் வந்து எந்த மாதிரியான முடிவு எடுக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு ஓரிரு வாரங்கள் வந்து தள்ளி வைக்கப்படலாம் இந்த தேர்தல் பிரச்சாரம்னு நினைக்கிறேன்.
மீண்டும் விஜய் அதே இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த போஸ்ட்டில் திரும்பவும் பிரச்சாரத்துக்கு வருவாருன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் வருவார். தமிழக வெற்றி கழகத்தில் பல மாற்றங்கள் வரலாம். எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம், ஒரு தொகுதிக்கு போகிறாருன்னா அங்கே வந்து வாலண்டியர்ஸ் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அமைக்கப்படும். அதே போல் குறித்த நேரத்தில் வந்து அங்கே விஜய் வந்து பேசிட்டு போயிடுவார். இந்த மாதிரி வந்து கூட்டம் இருந்தாலும் கண்ட்ரோல் செய்யப்படும், காவல்துறையாலே வந்து அது கட்டுப்படுத்தப்படும். அதையும் தாண்டி விஜய் அவர்கள் வந்து கொஞ்சம் லேட் பண்ண மாட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
தவெக தொண்டர்களுக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் இதற்கப்புறமாவது அந்த புரிதல் வருமா?
இந்த ரசிகர்கள் வந்து அப்படி தான் இருப்பாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு அனுபவம், மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எனக்கு அதான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்ல, உங்களுக்கு வந்து விக்கிரவாண்டியில் எவ்வளோ கூட்டம் கூடிச்சுன்னு தெரியும், அதே போல் மதுரையில் கூட்டம் கூடிச்சு தெரியும், திருச்சி, அரியலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், நாமக்கல், இங்கே எங்கேயுமே ஏற்படாத ஒரு இறப்பு அங்கே ஏற்படுதுன்னா அது கொஞ்சம் ஃபிஷே தானே இருக்குது, ஏதோ ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு எல்லாத்துக்கும் தோணும்ல. ஸோ அந்த வகையில் வந்து இனிமேல் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காது, அது திருத்திப்பாங்க ரசிகர்கள். ரசிகர்கள் சொல்லக்கூடாது, தொண்டர்கள், தவெக தொண்டர்கள் வந்து மாற்றிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நேரம் ஒதுக்கி பல்வேறு வகையிலான கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி.